SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தாவிற்கு விடுவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க ஆய்வு. யாழில் கரையொருங்கிய மர்ம பொருள். 5 லட்சம் கேட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி காட்டிக் கொடுத்த யாழ் நபர். ஹோட்டலில் ஏற்பட்ட தீ விபத்து 66 பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வெளியேறுமாறு கேட்கப்படும் வரை காத்திருக்காமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் தங்கியுள்ள வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது என்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் விதிகளை அவர் புரிந்து கொண்டால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு உரிமையுடையவர்கள் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது என்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த மாநாட்டில் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கங்களில் இருந்துள்ளார். எனவே அவர் கேட்டுக்கொள்ளும் வரை காத்திருக்காமல் அவர் வெளியேறுவது நல்லது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக எதிர்வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அனுராதபுர போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுர பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறை விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு இது தொடர்பாக அனுராதபுர போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களையும் சமர்ப்பித்திருந்தார். இதன்படி அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதற்கான சிறந்த வழிகளை தீர்மானிப்பதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதி நிதியமைச்சர் ஹர்ஷன சூரியப்பெரும தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பதில் அரசு தனியார் பங்காளித்துவம் உள்ளிட்ட அனைத்து உத்தியங்களும் ஆராயப்படும் என்றும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு மேலே நிவாரணம் வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் மீளாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் ஏற்கனவே ஓரளவு மீளாய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆதி கோவிலடி கடற்கரையில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றினால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பலர் பார்வையிட்டு வருகின்றார்கள். இதேவேளை அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதவை கூடாரங்கள், மிதவைகள் போன்றன கரை ஒதுங்கியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் விசா இல்லாமல் தங்கியிருந்த ஒருவரை விடுவிப்பதற்காக 5 லட்சம் ரூபாயை லஞ்சமாக பெற்ற குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டாளர் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வு தடுப்பு நிலையத்திலிருந்து விடுவிப்பதற்காக அதே நிலையத்தில் பணியாற்றி வந்த அதிகாரி ஒருவரே குறித்த தொகையை லஞ்சமாக கோரியுள்ளார். சம்பந்தப்பட்ட அதிகாரி குறித்த நிலையத்தில் உள்ள லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார்.
உலகச் செய்திகள்.
துருக்கியில் மலைப்பகுதியிலுள்ள பிரபல ஹோட்டலில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 66 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தீ விபத்து சம்பவம் போலு மலைப்பகுதியில் ஸ்கை ரிசார்ட் ஹோட்டலில் ஏற்பட்டுள்ளது. துருக்கியின் மலைப்பகுதியில் உள்ள பிரபல ஹோட்டலில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 66 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தீ விபத்து சம்பவம் போலு மலைப்பகுதியில் ஸ்கை ரிசார்ட் ஹோட்டலில் இன்றைய தினம் அதிகாலை ஏற்பட்டுள்ளது. 11 மாடிகளை கொண்ட கிராண்ட் ஹார்ட்ஃபார்ட் ஹோட்டலில் உணவக தளத்தில் தீப்பிடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த ஹோட்டலில் சுமார் 234 பேர் தங்கியிருந்ததாக போலு மாகாண ஆளுநர் அப்துல் அஜீத் ஐடின் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சர் மெமெல் மெமிசொக்லு இந்த விடயத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தாவிற்கு விடுவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க ஆய்வு. யாழில் கரையொதுங்கிய மர்ம பொருள். 5 லட்சம் கேட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி காட்டிக் கொடுத்த யாழ் நபர். ஹோட்டலில் ஏற்பட்ட தீ விபத்து 66 பேர் உயிரிழப்பு.